அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை இந்த ஆவணங்களை ரெடியாக வச்சுக்கோங்க. உங்கள் வங்கி கணக்கில் ரூபாய் மூணாயிரம். தமிழக அரசின் பல்வேறு அசத்தல் அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசின் பல்வேறு புதிய திட்டங்கள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக ரேஷன் அட்டை பயன்படுத்தக்கூடிய பல்வேறு நபர்களுக்கு அவ்வப்போது ஒரு புதிய திட்டம் அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் இப்போ ரீசெண்டாக மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து மாதம் மாதம் வரக்கூடிய பாஞ்சாம் தேதி கொடுக்கப்பட்டு வராங்க. அவரவர் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வராங்க. இப்போ ரீசெண்டாக மாணவர்களுக்கு அதாவது புதுமை பெண் திட்டம் எனக்கூடிய ஒரு புதிய திட்டம் வந்து மாணவிகளுக்கு ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் மாதம் மாதம் ஏழாம் தேதி கொடுக்கப்பட்டு வராங்க. அதே போல இப்போ ரீசெண்ட் மாணவிகளுக்கு கொடுக்கப்படுவது போலவே மாணவர்களுக்கும் இப்போ தமிழக அரசு கொடுக்கப்பட உள்ளது. அதாவது தமிழ் புதல்வன் எனக்கூடிய புதிய திட்டம் வந்து தமிழகத்தில் தொடங்கப்பட உள்ளது. வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் முதல் மாணவர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக உங்கள் வங்கி கணக்கில் எதற்காக ரூபாய் மூணாயிரம் கொடுக்கப்பட உள்ளது என தற்போது பார்க்கலாம். வீட்டில் புதிதாக திருமணம் ஆனவர்கள், அரசு பள்ளிக்கு செல்லும் பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள் இருந்தால் உங்கள் வீடு தேடி வரும் ரூபாய் மூணாயிரம் மொத்தமாக உங்கள் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் திட்டம் வந்து இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் நபர்கள் கூடுதலாக சேர்க்கப்பட உள்ளது. அதனால நீங்க புதிதாக ரேஷன் அட்டை பெற்றுக்கொண்டால் நீங்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம்னு அறிவிக்கப்பட்டனர். யார் யார் தகுதியான நபர்கள் என்றால் முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளும் பயன்பெற முடியும். முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகள் பயன்படுத்த முடியும். புதிதாக ration card பெற்றவர்கள் பயன்பெற முடியும். புதிதாக திருமணம் ஆனவர்கள் பயன்பெற முடியும் என அறிவிக்கப்பட்டனர். என்னென்ன ஆவணங்கள் இதற்கு நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும்னா புதிய ரேஷன் அட்டை, திருமணம் செய்து கொண்ட சான்றிதழ், குடும்ப தலைவி பெயர் உள்ள வங்கி கணக்கு, உங்களோட aadhar card மற்றும் பெண் அதாவது அந்த பெண்ணின் ஃபோன் எண்ணுடன் இணைக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். அதனால் நீங்கள் இந்த ஆவணங்கள்லாம் காண்பித்து ரூபாய் மூணாயிரத்தை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தபடியாக உங்களுக்கு பல்வேறு திட்டம் தமிழக அரசின் மூலியமாக அறிவிக்கப்பட உள்ளது. நன்றி, வணக்கம்.